பட் ஆனால் இந்த காலத்தில் வந்து தவிர்க்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னீங்கன்னா பகல் தூக்கம். தூங்கும்பொழுது வந்து உடம்புல வந்து ஹீட் வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கான மெக்கானிசம் நடந்துட்டு இருக்கும். நீங்கள் பகலில் நல்லா தூங்கி எழுந்திரிச்சு பார்த்தீங்கன்னா கண்ணு நல்லா செவந்திருக்கும். இந்த வெயில் காலத்தில் நைட்டில் சரியாக தூங்காமல் இருக்கிறது வந்து ரொம்ப சிக்கலான விஷயம். இது மழை காலங்களில் குளிர்காலங்களில் இந்த பாதிப்பு ஏற்படுத்தாது. ஸோ இந்த வெயில் காலங்களில் உடல் வன்மையும் குறையும் பொழுது மன வன்மையும் குறைய ஆரம்பிக்கும். அதான் அந்த ஒரு வெப்பம் அதிகமாகும் பொழுது நம்முடைய மனநிலை வந்து ஒரு சீராகவே இருக்காது.
குறிப்பாக இந்த சம்மரில் இன்னும் அக்னி நட்சத்திரம் வரல, பட் இப்போவுமே பெரிய பிரச்சனை என்னென்னா நைட்டு படுத்தா இருக்கிற வெப்பத்தில் பாதி பேருக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. என்ன பண்ணலாம்?
ஆக்சுவலி இந்த டைமில் நீங்கள் சம்மர் பகலில் மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்க. பொதுவாக நேச்சர் என்ன பண்ணும் அப்படின்னா பகலில் நல்லா வெயில் அடிக்கும், ஈவினிங்கில் கண்டிப்பாக ஒரு குளிர்ச்சியை வந்து ஏற்படுத்தும். நீங்கள் அது சிட்டிக்குள்ளே இருக்கிறதுனால அது நம்மளால் ஃபீல் பண்ண முடியல. கிராமத்தில் இருக்கிறவங்க நல்லாவே உணர்ந்திருப்பாங்க. இந்த டைமில் வெளியில் நைட்டில் கட்டில் போட்டு படுத்தா அவ்வளோ ஒரு ஒரு இதமான ஒரு இதுன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த இளவேநீர் காலம் தான் வந்து காதலர்களுக்கு ஏற்ற காலம், இரவு வந்து ஒரு உகந்த காலம் அப்படின்னு சொல்லிட்டு காலங்களை பற்றி டிவைட் பண்ணும்போது சித்தர்கள் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ பகலில் எவ்வளோ வெயில் அடித்தாலும் நம்மளுடைய தகவமைப்பு வந்து ஈவினிங்கில் கொஞ்சம் ஒரு நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும். இதில் காத்தோட்டமாக இருக்கிறது தான் மெயின் விஷயம். சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்க சுற்றி பில்டிங்ஸ் இருக்கும், காற்றோட்டம் இருக்காது, அதனால தான் சஃபகேட் ஆவாங்களே தவிர பட் நேச்சுரலாக வெளியில் கிராமங்கள் பகுதியில் இருக்கிற போது வெளியில் காத்தோட்டமாக இருக்கும்பொழுது நல்ல இதமான ஒரு தூக்கத்தை கிரியேட் பண்ணும் மோஸ்ட்லி. பட் ஆனால் இந்த காலத்தில் வந்து தவிர்க்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னீங்கன்னா பகல் தூக்கம். இப்போது தூங்கும்பொழுது வந்து உடம்புல வந்து ஹீட் வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கான மெக்கானிசம் நடந்துகிட்ருக்கும். நீங்கள் பகலில் நல்லா தூங்கி எழுந்திரிச்சு பார்த்தீங்கன்னா கண்ணு நல்லா செவந்திருக்கும். ஸோ மெயின் காரணம் வந்து அது ஹீட் வந்து அந்த நேரத்தில் பேலன்ஸ் பண்ண முடியாமல் இன்னும் ஹீட் அதிகமாக ஆரம்பிக்கும். ஸோ இந்த காலங்களில் வெயில் காலங்களில் முடிஞ்ச அளவு பகல் நேரங்களில் அதிகமாக தூங்குறத கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. சரிங்களா? பகலில் தூங்கும்போது இன்னும் ஹீட் பேலன்ஸு இன்னும் அதிகமாகும், ஹீட் அதிகமாகும், உடம்புல டயர்ட்னஸ் அதிகமாகும். முடிஞ்ச அளவு சின்ன சின்ன வேலைகள் செஞ்சுட்டு கண்ணு முழிச்சிட்டு இருக்கிறது நல்லது. ஆனால் கண்டிப்பாக நைட்டில் இந்த சம்மர் டைமில் கண்டிப்பாக தூங்கணும். இப்போ ஃபோன் பார்த்துக்கிட்டே நான் நைட் ஃபுல்லாக தூங்காமல் பகலில் தூங்குறேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த இம்பேக்ட் வந்து சைக்கலாஜிக்கலாக நிறைய ப்ராசஸ் வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்துது. சைக்கலாஜிக்கல் ஸ்ட்ரெஸ் அதிகமாக்குறது, ஒரு ஹோல் டே வந்து நான் எனர்ஜி லாஸ் ஆன மாதிரி ஃபீல் பண்ணுறது, இதெல்லாமே வந்து இந்த வெயில் காலத்தில் பகலில் தூங்குறது நைட்டில் சரியாக தூங்காமல் இருக்கிறது வந்து ரொம்ப சிக்கலான விஷயம். இது மழை காலங்களில் குளிர்காலங்களில் இந்த பாதிப்பு ஏற்படுத்தாது. ஆனால் இந்த வெயில் காலங்களில் கண்டிப்பாக யாரெல்லாம் நைட்டு சரியாக தூங்கலையோ அவங்களுக்கு இந்த ஹோல் டே எனர்ஜி லாஸ் வந்து கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவாங்க. ஈவன் வந்து பிபியை வந்து ஷூட்டப் பண்ணும். டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கு டயபெட்டிக்கை ஷூட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ வெயில் காலங்களில் பகல் தூக்கத்தை அவாய்ட் பண்ணிவிட்டு நைட்டில் குறிப்பாக ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் தூங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்.
இந்த சம்மர் சீசனில் இந்த வெப்ப நேரத்தில் சைக்காலஜிக்கலாக ஒரு ஒரு மனிதர்கள் க ஒரு ஒரு செயல்பாடுகளில் மாற்றம் இருக்குமா?
மனிதனுக்கு உடல் வன்மையை உடனே குறைக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மூணு விஷயங்களை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து முக்கியமானது வந்து வெயில் வந்து படுறது. வெயிலில் ஒரு மனுஷன் போகிறான் அப்படின்னா அவங்களுடைய வன்மையை உடனே குறைக்கும் அப்படின்னு வந்து சித்தர்கள் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது வந்து உடல் உறவில் இருக்கும் பொழுது, மூணாவது வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற அன்னைக்கு. இந்த மூணு விஷயங்களும் உடல் வன்மையை உடனே குறைக்கக்கூடியது. ஸோ இந்த வெயில் காலங்களில் வன்மை உடல் வன்மையும் குறையும் பொழுது மன வன்மையும் குறைய ஆரம்பிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, நான் இப்போ ஜிம்முக்கு போகிறேன் அப்படின்னா என்னுடைய உடல் வன்மை நல்லா இருக்குது அப்படின்னா என்னுடைய மனோடைய மன வலிமையும் வந்து அதிகமாகும். என் உடல் நல்லா இருக்குது அப்படின்னா மன வலிமை அதிகமாகும். என்னுடைய உடல் வலிமை குறைஞ்சிருச்சு அப்படின்னா மன வலிமையும் குறைஞ்சிரும். ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு ஃபீவர் இருக்குது, என் உடம்பு வந்து ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருக்குது அப்படின்னா சைக்கலாஜிக்கலாக என்னால் எந்த வேலையும் செய்ய முடியாது, எதையும் யோசிக்க முடியாது. ஸோ இந்த காலகட்டங்களில் மன வலிமையை அதிகமாக்கிறதுக்கு உடல் வன்மையை பேலன்ஸ் பண்ணணும். ஸோ வந்து
ஆனால் இந்த நேரத்தில் தான் அதிகமாக சண்டைகள்லாம் வரும் சம்மர் மந்தில் அப்படிலாம் சொல்கிறாங்களே.
இல்லை, அது நம்ம இந்த வேர்வை அதிகமாக இருக்கும்பொழுது ஒரு எரிச்சலான ஒரு ஃபீல் ஆகும். ஒப் வெப்பம் உடம்புல அதிகமாகுது அப்படின்னாலே நம்மளால் ஒரு ப்ராசஸாக யோசிக்க முடியாது, ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக நம்மளால் எதுவுமே இது பண்ண முடியாது. ஒரு இரிட்டேட்டிங் எப்பொழுதுமே இருந்துகிட்டே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வெளியிலேருந்து யாராவது நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படின்னாலே அந்த நேரத்தில் நம்ம ஏதாவது கேட்டாலே எரிச்சு எரிஞ்சு விழுவாங்க. இந்த மாதிரியான சைக்கலாஜிக்கல் இஷ்யூ வந்து வெயில்களில் அலைஞ்சு திரியும் பொழுது ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஏற்படும் கண்டிப்பாக.
ஊருக்குள்ள பஞ்சாயத்துகள்லாம் அப்போ தான் அதிகமாக.
கண்டிப்பாக அதான் அந்த ஒரு வெப்பம் அதிகமாகும் பொழுது நம்முடைய மனநிலை வந்து ஒரு சீராகவே இருக்காது. ஸோ வெப்பம் வந்து சீராக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய ஃபோக்கஸாக யோசிக்க முடியும், நம்மளுடைய திங்கிங் வந்து கரெக்டாக இருக்கும். ஹீட் அதிகமாகுது, உடம்புல ஹீட் அதிகமாகுது அப்படின்னாலே நம்மளுடைய திங்கிங் வந்து டிஸ்டர்ப் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. மெயின் எல்லா விஷயமும் வெப்பம் எவ்வளோ தான் இருந்தாலும் நம்மளுடைய உடல் வெப்பத்தை வந்து சீராக வச்சுக்கிட்டா இதை எந்த பிரச்சனையும் வராமல் நம்ம உடம்பை வந்து தற்காத்துக்க முடியும்.
ரொம்ப நன்றி டாக்டர். நிறைய தகவல்கள் இந்த வெப்ப சூழல் சார்ந்து நம்மளுடைய நேயர்களுக்கு நீங்கள் பதிவு செஞ்சுருக்கீங்க. மகிழ்ச்சி.
நன்றி, வணக்கம்.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கிறேன். நன்றி.